டேய், இன்னைக்கே லேட்டா கடைக்கு? டெய்லி வர டைம் பாரு, உன்னால நானும் லேட்டா வந்துகிட்டு இருக்கேன். அப்போ கடையை திற போ.
சரிங்கண்ணே.
டேய் டேய் பையா, என்ன பண்ற?
கடை திறக்கணும்.
கடை திறக்கிறியா? நேரா போய் பூட்டுல கை வச்சா எப்படிடா வியாபாரம் ஓடும்? கடை தூங்கிக்கிட்டு இருக்கோம்.
என்ன தூங்கிட்டு இருக்குமா?
கடையை முதல்ல எழுப்பணும். அதாவதுடா பையா, நைட்டு நம்ம கடையை பூட்டிட்டு போய் வீட்டுல தூங்குற மாதிரி நம்ம கடையை இங்க தூங்கிக்கிட்டா இருக்கும். நீ பாட்டு நேரா வந்து திறந்த வை, அன்னைக்கு வியாபாரம் படுத்தே போயிடும். அதனால வந்த கையோட முத கடையை எழுப்பணும். கடையை எப்படி எழுப்பணுன்ற, நல்லா ஷட்டர்ல தேய்க்கணும். தேய்ச்சி நல்லா ஏந்திரி ஏந்திரி அண்ணன் தேய்ச்ச தேயில பாரு, ஷட்டர்லயே எத்தனை கோடு வந்துருச்சுட்டு. தூங்குன கடையை அண்ணன் எழுப்பிட்ட, இப்போ துற கடையை. இன்னைக்கு வியாபாரம் எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாரு. ஏய் மாத்தா மாத்தா நிக்காத, தட்டு முட்டு போய் டிஸ்பிளே மாட்டு போ.
சரிங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே.
நம்ம அது வரைக்கும் கடைக்கு புகையை போடுவோம். ஏய் அருள் மணக்குது அரண் மணக்குது எனது துணி கடையிலே.
என்னண்ணே டெய்லி புகை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம் இது?
டேய், இது ஒரு பிசினஸ் ட்ரிக்கு. எப்படி தூங்குன கடையை எழுப்பணுமோ அதே மாதிரி கடைக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்கணும்.
ஆ ஆ அப்படியாண்ணே?
இது மாதிரி கொளுத்தி கல்லாப்பட்டிக்கு நேரம் அப்படி புகை காட்டான்னு வை, அன்னைக்கு வியாபாரத்தால கல்லாப்பட்டி நிறைஞ்சு வழியா.
ஆ ஆ செம்மண்ணே.
இன்னொரு ஐடியாவும் இருக்குது.
ஆ
எந்தெந்த பொருள்லாம் விற்கலையோ அதுக்கு நேரா புகை காட்டணும்.
ஆ ஆ
இதோ இருக்கு பாரு, இதுதான் கடை திறந்ததுல இருந்து போனி ஆகாமலே இருக்கு.
ஓகேண்ணே.
இதுக்கு புகையை போடுவான்.
மன்சூரே, நான் கொஞ்சம் வெளியில போறேன். உன் கடை பையன் காலையில ஒரு 100 ரூபா வாங்கினாப்புல, அதை கொடுத்துட்டா நான் கிளம்பிடுவேனே.
ஆமாண்ணே, நான் தான் வாங்க சொன்னேன். இது போனி பண்ண காசு தான் 500 ரூபாயா இருக்கு.
போனி பண்ண காசா? சரி, அதுக்கு என்ன?
போனி பண்ண காசை நம்ம கொடுக்கறது இல்லைண்ணே. ஏன்னா போனி பண்ண காசை நான் வச்சுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் அன்னைக்கு நாள் முழுக்க வியாபாரம் எனக்கு வரும். அதை நான் உங்க கையில கொடுத்துட்டேன்னு வைங்க, எனக்கு வர வேண்டிய வியாபாரம் ஃபுல்லா உங்களுக்கு போயிடும். அதனால
அப்பா மன்சூரே, நானும் உன்னை தினமும் பார்த்துட்டு தான் இருக்கேன். புதுசு புதுசா கதையெல்லாம் கொண்டு வரியாப்பா. காலையில கடை திறக்கும் போது கடை தூங்கும், கடையை எழுப்புறேன்னு சொல்லி ஷட்டர்ல கோடு போட்டு எழுப்புற. அப்புறம் பூட்டுக்கு 7 8 6 போட்டு கையிலேயே லாக்கு போட்டு விடுற. அப்புறம் சிவப்பு கலர் பீஸை மொதல் பீஸா மாட்டினா அன்னைக்கு வியாபாரம் ஓடாது, பக்கத்து கடைக்கு வியாபாரம் போயிடும் அப்படிங்கிற. அப்புறம் இப்ப என்னடா போனி பண்ண காசை கொடுத்தா உன் வியாபாரம் முழுக்க பக்கத்து கடைக்கு வியாபாரம் போயிடும் சொல்லி இப்படி புது புது கதையா சொல்லி விடுறிய. இதெல்லாம் எங்கப்பா கண்டுபிடிக்கிறீங்க? இறைவன் குரான்ல சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தீங்கை கொடுத்தால் அந்த தீங்கை தடுப்பவன் யாரும் கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அருளை கொடுக்க நாடினால் அந்த அருளை யாராலுமே தடுக்க முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப நமக்கு வரக்கூடிய நல்லதோ கெட்டதோ இறைவன் நாடுறது மட்டும்தான். நீ கடையில ஊதுவத்தி கொடுத்து கல்லாப்பட்டு நிறைய காட்டினாலும் சரி, எந்தெந்த பொருளை காட்டினாலும் சரி, இறைவன் என்ன நாடி இருக்கானோ அதுதான் உனக்கு வந்து சேரும். அதனால நம்ம என்ன செஞ்சாலும் ஏது செஞ்சாலும் இறைவன் நமக்கு நம்ம பிறக்கிறதுக்கு 50,000 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு தீர்மானிச்சிட்டான். உனக்கான வாழ்வாதாரம் என்னன்னு தீர்மானிச்சிட்டான், அதுதான் உனக்கு வந்து சேரும். அதனால இது மாதிரி மூட நம்பிக்கை எல்லாம் பண்ணாம அன்னன்னைக்கு நம்ம வியாபாரம் செய்யும் போது 5 நேர தொழுகையோட பிஸ்மில்லான்னு உன்னோட வியாபாரத்தை ஆரம்பி பரக்கத்தான வியாபாரம் கிடைக்கும். இது மாதிரி மூட நம்பிக்கை எல்லாம் பண்ணாம அன்னன்னைக்கு நம்ம வியாபாரம் செய்யும் போது 5 நேர தொழுகையோட பிஸ்மில்லான்னு உன்னோட வியாபாரத்தை ஆரம்பி பரக்கத்தான வியாபாரம் கிடைக்கும்.
பிஸ்மில்லா.